அடடா, விவசாயத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்க மாதிரி எவ்வளோ பிரமாதமாக ஒரு மிஷின் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். இந்த மிஷின் வந்து ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக ஈஸியாக ஆப்ரேட் பண்ணி நம்ம நாலு விதமாக யூஸ் பண்ணிக்கலாங்க. ஃப்ரண்ட் சைடு பாருங்கள், ஜேசிபி மாதிரி வந்து மண்ணை சமப்படுத்திகிட்டே வருது. அது மட்டும் இல்லாமல் ஸ்ப்ரே மிஷினாகவும் அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். பேக் சைடில் பாருங்கள், வந்து கலப்பை மாதிரி நிலத்தை உழுதுகிட்டே வருது. அது மட்டும் இல்லாமல் நம்ம குழி எடுக்கிறதுக்கும் பயன்படுத்திக்கலாங்க. உண்மையாக சூப்பரான மிஷினுங்க இது. நம்ம ஊர்லலாம் பரம்பு அடிக்கணும்னா ஒன்று மாட்டு வண்டியை பயன்படுத்துவோம், இல்லை டிராக்டரை பயன்படுத்துவாங்க. ஆனால் வெளிநாட்டுலாம் பாருங்கள், எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக சின்ன சைஸில் இருக்க இந்த மிஷினை பயன்படுத்தி எப்படி வந்து உட்காந்தபடி பரம்படிச்சுட்டே வராங்கன்னு வேறு லெவலுங்க. நார்மலாக மல்ச்சிங் ஷீட் போகிற மிஷினை பயன்படுத்தி மல்ச்சிங் ஷீட் போட்டே வந்து சைடில் மட்டும் மண் அணைச்சி பார்த்துருப்போங்க. ஆனால் இந்த வீடியோவில் பாருங்கள், இந்த மிஷினை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து மல்ச்சிங் ஷீட் போட்டு இந்த மிஷின்லேருந்தே மண் வந்து மேலே பக்கமாக அணைச்சிட்டே வருதுன்னு வேறு லெவலுங்க. அடாடா, பூண்டு நடவு பண்ணுறதுக்கு மிஷினாங்க. எவ்வளோ பிரமாதமாக இந்த மிஷினை பயன்படுத்தி ஒரே டைமில் நாலு ரோலையும் வந்து நடவு பண்ணிட்டே வராங்கன்னு பாருங்கள். நம்ம ஊர்லலாம் கையில் தான் நடவு பண்ணிகிட்ருப்போம். ஆனால் இப்போல்லாம் பாருங்கள், டெக்னாலஜி எந்த அளவுக்கு டெவலப் ஆயிடுச்சுன்ட்டு. இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ பிரமாதமாக டில்லேஜ் மிஷினை பயன்படுத்தி நிலத்தை வந்து உழுதுகிட்டே வராங்கன்னு. மண்ணெல்லாம் எந்த அளவுக்கு வந்து கீழ் மண் மேலே வந்து புரட்டி போட்டே வருதுன்னு பாருங்கள், வேறு லெவலுங்க. அடடா, இந்த ஒரு ஆட்டோமேட்டிக் பிளான்டிங் மிஷின் இருந்துச்சுன்னா போதுங்க. நம்ம மல்ச்சிங் ஷீட்டை தனியாக ஒரு தடவை குழியை போட்டு தனியாக ஒரு தடவை செடி நடவு பண்ண வேண்டிய அவசியமே இல்லைங்க. எவ்வளோ அழகாக சேம் டைம்லேயே குழியை போட்டு செடி நடவு பண்ணிட்டே வருதுன்னு பாருங்கள். இந்த மிஷினோட பேர் குபேட்டா கேரட் ஹார்வெஸ்டருங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ அழகாக விளைஞ்சிருக்கக்கூடிய கேரட்லாம் அறுவடை பண்ணி தனியாக ஒரு பேக்கில் கலெக்ட் பண்ணிட்டு வராங்கன்னு பாருங்கள். உங்களை எத்தனை பேர் கேரட் விவசாயம் செஞ்சுருக்கீங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னங்க இது, பயிரில் வரக்கூடிய களையை ரிமூவ் பண்ணுறதுக்குலாம் தனியாக ரோபோட்லாம் கண்டுபிடிச்சி வச்சுருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக வந்து களையெல்லாம் மார்க் பண்ணி சூப்பராக வந்து ரிமூவ் பண்ணிட்டே வருதுன்னு வேறு லெவலுங்க. இந்த மிஷினோட பேர் ரோ கிராப் கல்டிவேட்டருங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக பயிர்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லாமல் மண்ணை வந்து எவ்வளோ சூப்பராக வந்து கிளறி விட்டே வருதுன்னு பாருங்கள். இந்த மிஷினோட பேர் five feet mild steel harvesting power ரீப்பருங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக வந்து சூரியகாந்தி கட் பண்ணி அறுவடை பண்ணிட்டே வராங்கன்னு பாருங்கள். இந்த மிஷினை பயன்படுத்தி சூரியகாந்தி மட்டும் இல்லாமல் நெல், கோதுமை அப்படின்ட்டு மல்டி கிராப்புக்கு வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. முள்ளங்கி விவசாயம் செய்கிறவங்க தாங்க அதோட கஷ்டம் என்னன்னு நல்லாவே தெரியும். ஏன்னா முள்ளங்கி அறுவடை பண்ணதுக்கப்புறம் அதில் ஒட்டிகிட்டு இருக்க மண்ணெல்லாம் தண்ணியில் அலசும் போது கையில் இருக்க தோல்லாம் பிரிஞ்சிருங்க. ஆனால் வெளிநாட்டெலாம் பாருங்கள், எவ்வளோ பிரமாதமாக இந்த மிஷினை பயன்படுத்தி அந்த கஷ்டம்லாம் இல்லாமல் எப்படி வந்து மண்ணெல்லாம் ரிமூவ் பண்ணுறாங்கன்னு. மிஷினோட பேர் மல்டி ஃபங்க்ஷனல் வீடிங் மிஷினுங்க. இந்த மிஷின் இருந்துச்சுன்னா போதுங்க, நம்ம தோட்டத்துக்கு களை எடுக்கிறதுக்கு ஆள்லாம் தேவையே இல்லை. நம்மளே மேனுவலாக ஆப்ரேட் பண்ணி களையெல்லாம் ஈஸியாக ரிமூவ் பண்ணிக்கலாம். சேம் டைம்லேயே வந்து பாருங்கள், மண்ணும் அணைச்சிட்டே வருது. இந்த மிஷினோட பேர் கிரைண்ட் சக்ஷன் மிஷினுங்க. இதை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக காய வச்ச கோதுமையெல்லாம் எவ்வளோ சுலபமாக வந்து கலெக்ட் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். கோதுமை, நெல் இதெல்லாம் காய வச்சதுக்கப்புறம் கலெக்ட் பண்ணுறதாங்க ரொம்ப கஷ்டமான வேலையே. ஆனால் இந்த மாதிரி ஒரு மிஷின் இருந்துச்சுன்னா நம்ம ஈஸியாக வந்து கலெக்ட் பண்ணிக்கலாம். செடிகளுக்கு சின்னதாக பிளான்ட் கவர் போட்டு ப்ரொடெக்ட் பண்ணி பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ பிரமாதமாக பாலியல் சைஸில் இவ்வளோ பெருசாக வந்து பிளான்ட் கவர் போட்டு எப்படி விவசாயம் செய்கிறாங்கன்னு வேறு லெவலுங்க. இது மூலமாக பெஸ்ட் அண்ட் டிசீஸ் அட்டாக் வந்து குறையுங்க.
ஈல்டு வந்து நமக்கு ரொம்ப அதிகமாக கிடைக்கும். இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ பிரமாதமாக இந்த கலப்பையை பயன்படுத்தி மண்ணை குத்திட்டே வராங்கன்ட்டு. இந்த கலப்பை பார்க்கறதுக்கே பாருங்கள், காத்தாடி டிசைனில் தாங்க இருக்குது. வேறு லெவலில் வந்து மண்ணை கொத்திட்டே போகுது பாருங்கள். மாட்டுக்கு தேவையான தீவன பில்லை இந்த பவர் ரிப்பேர் மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ ஈஸியாகவும் வேகமாகவும் கட் பண்ணிட்டே வராங்கன்னு பாருங்கள். நம்ம மேனுவலாக கட் பண்ணுறத விட இந்த மிஷினை பயன்படுத்தி கட் பண்ணும்போது ஈஸியாக கட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மிஷினை ஈஸியாகவும் நம்ம கையிலே ஆப்ரேட் பண்ணிக்கலாங்க. சோளத்துக்கு உரம் போடுறதுக்கு சூப்பரான ஐடியாங்க. தள்ளு வண்டி மாதிரி இருக்கிறத பயன்படுத்தி எவ்வளோ சூப்பராக ரெண்டு சைடும் வந்து உரம் போட்டே வராருன்னு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் மழை பெஞ்சிட்டே இருந்தாலும் மழையில் நனையாமல் எப்படி கவர் பண்ணிட்டு சூப்பராக உரம் போட்டே போகிறாருன்னு பாருங்க. அடாடா, மரம் ஏறதுக்கு இப்படி ஒரு கேஜெட்டாங்க. உங்களுக்கு மரம் ஏறத்தெல்லாம் கஷ்டப்படவே தேவையில்லைங்க. இந்த ஒரு கேஜெட் மட்டும் இருந்துச்சுன்னா போதும். நம்ம ஈஸியாக காலில் மாட்டிக்கிட்டு இதில் இருக்க கம்பியை பயன்படுத்தி மரத்தில் ஈஸியாக குத்தி குத்தி மேலே ஏறிக்கலாங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ பிரமாதமாக நல்லா விளைஞ்சிருக்கக்கூடிய கோதுமையை இந்த மிஷினை பயன்படுத்தி எவ்வளோ சூப்பராக அறுவடை பண்ணிட்டே போகிறாங்கன்னு. வேறு லெவலில் இருக்குல்லங்க இந்த மிஷின். இப்போலாம் வந்து செடி நடவு பண்ணுறதுக்கு ஆளுங்கெல்லாம் தேவையே இல்லைங்க. எவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக வந்து செடியை வந்து உக்காந்தபடியே நடவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் ஈஸியாக வந்து நடவு பண்ணிட்டு மண்ணும் அணைச்சிட்டே வராங்க. நம்ம ஊர்லலாம் செடி நடவு பண்ணோம்னா மண் வெட்டியில் களை கொத்தி வச்சு மண்ணை வெட்டி அப்புறம் செடி நடவு பண்ணி பார்த்துருப்பாங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்கள், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மல்ச்சிங் சீட் போட்டு அதுலேயே அங்கங்கே தொலையை ரெடி பண்ணிட்டு எவ்வளோ சூப்பராக வந்து இந்த டூலை பயன்படுத்தி நடவு பண்ணிட்டே வராங்கன்னு. வெளிநாட்டுலாம் பாருங்கள், எவ்வளோ பிரமாதமாக நெல் அடிக்கிற மிஷினை வயலுக்கே கொண்டு போயிட்டு அங்கேயே நெல் அறுவடை பண்ணி இந்த மிஷினில் வந்து எப்படி நெல் அடித்து நெல் தனியாக பிரிச்செடுக்கிறாங்கன்னு பாருங்கள். வேறு லெவலுங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ பிரமாதமாக கட் பண்ணி போட டொமேட்டோ பிரான்ச்சஸ்லாம் இந்த மிஷினை பயன்படுத்தி சூப்பராக கலெக்ட் பண்ணிட்டு போகிறாங்கன்னு. இதை பார்க்கும்போதே நம்ம ஊரில் ஓட்டுற பனங்க வண்டி ஞாபகம் தாங்க வருது. வேறு லெவலுங்க. உரம் போடுறதுக்கு சூப்பரான ஐடியாங்க. இனி அணைக்கூட பக்கெட்லாம் கொண்டு போய் உரம் போட வேண்டிய அவசியமே இல்லைங்க. எவ்வளோ பிரமாதமாக உரப்பையே வந்து கட் பண்ணி ஒரு பேக் மாதிரி கைத்தில் மாட்டிக்கிட்டு எவ்வளோ சுலபமாக உரம் போட்டு வராருன்னு பாருங்கள். அடாடா, வாழைத்தாரை கொண்டு போகிறதுக்குன்னு எவ்வளோ இனோவேட்டிவாக ஒரு வண்டி கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு பாருங்கள். இது மூலமாக வந்து டிராக்டர் கனெக்ட் பண்ணிட்டு சுலபமாக வந்து கொண்டு போய்க்கலாம். இனி வந்து தலையில் சுமந்துட்டு போகிற வேலையெல்லாம் மிச்சங்க. வேறு லெவலுங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ பிரமாதமாக ஸ்ப்ரே கன்னை பயன்படுத்தி மருந்து அடிச்சுட்டு வராங்கன்னு. மலை ஏரியாலாம் இப்படி தான் மருந்து அடிப்பாங்க போலங்க. மேலே அடிக்கிற மருந்து மலை அடிவார வரைக்கும் போகும் போலங்க. வேறு லெவலுங்க. நெல் வயலில் நார்மலாக மருந்து அடிக்கணும்னாலே கஷ்டங்க. அதுவும் இந்த கதிர் வந்த டைம்லாம் மருந்து அடிக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாகவே இருக்கும். உள்ளே இறங்கி போகவே முடியாது. அந்த மாதிரி டைமில் இந்த மாதிரி ஒரு ஸ்ப்ரே எக்யூப்மெண்ட் இருந்துச்சுன்னா போதுங்க. நம்ம சுலபமாக ஒரே டைமில் ரொம்ப இடத்த கவர் பண்ணுறது மூலமாக ஈஸியாக மருந்து அடிச்சுக்கலாம். நம்ம ஊர்லலாம் கொடியை பந்தல் ஏற்றுறதுக்கு கயிறை கட்டி பார்த்துருப்பீங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ பிரமாதமாக இந்த கொடியை ஒரு கம்பியில் எடுத்து வச்சுட்டு கன்று மாதிரி இருக்க அந்த கேஜெட்டை பயன்படுத்தி எவ்வளோ சூப்பராக வந்து கட்டிகிட்டே வராங்கன்னு. வேறு லெவலுங்க. அடாடா, கடலையை உடைக்கிறதுக்கு சூப்பரான மிஷினுங்க. நார்மலாக கையில் குத்தி உடச்சிருந்தோம்னா கொஞ்ச நேரத்தில் கை வலிக்க ஆரம்பிச்சிருங்க. ஆனால் அந்த மிஷினை பயன்படுத்தி நம்ம உடச்சோன்னா ஈஸியாக வந்து உடச்சிக்கலாம். எவ்வளோ அழகாக வந்து தொழும்பு தனியாகவும் கடலை தனியாக வருதுன்னு பாருங்கள். அடடா, செடி விதை நடுறதுக்கு தேவையான குழி எடுக்கிறதுக்கு சூப்பரான டூலுங்க இது. இதை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக ஒரே டைமில் அஞ்சு குழி எடுத்துகிட்டு வராங்கன்னு பாருங்கள்.
அறுவடை பண்ண கேரட்டில் இருக்கக்கூடிய மண்ணெல்லாம் தண்ணியை வச்சு எவ்வளோ சூப்பராக வந்து க்ளீன் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இது பார்க்குறதுக்கே வந்து தீயணைப்பு துறையெல்லாம் வந்து தீ அணைச்சா எப்படி இருக்கும் அந்த ஃபீல் தாங்க கொடுக்குது. இப்படிதான் இப்படிலாம் யோசிக்கிறானே தெரிலங்க. இந்த வீடியோவில் பாருங்கள், எவ்வளோ பிரமாதமாக உரத்தை வந்து ஒரு கட்டைப்பையில் போட்டுட்டு கீழே மட்டும் ஓட்டை பண்ணி விட்டு எப்படி செடிக்கு ஈஸியாக போட்டே வராங்கன்னு வேறு லெவலுங்க. நம்ம ஊர்லலாம் மக்காச்சோளத்தை அறுவடை பண்ணதுக்கப்புறம் தனியாக மூட்டை பிடிச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த வீடியோவில் பாருங்கள், பேக் லிஃப்டிங் டூலை பயன்படுத்தி எவ்வளோ பிரமாதமாக தோட்டத்திலே வந்து மக்காச்சோளத்தை அறுவடை பண்ணி சேம் டைமில் மூட்டை பிடிச்சிட்டே வராங்க. வேறு லெவலுங்க. அடடா, எவ்வளோ பிரமாதமாக பேட்டரி ஸ்ப்ரே மிஷினில் ஸ்டாண்டர்ட் அச்சம் ரெடி பண்ணியிருக்காங்கன்னு பாருங்கள். இது மூலமாக மருந்து அடிக்கும்போது ஒவ்வொரு டைமும் டேங்க்கில் மருந்து ஊற்றும் போது கீழே உட்காந்து ஏந்திருக்க மாதிரி இருக்குங்க. இதுக்கப்புறம் அந்த வேலையே இல்லைங்க. சும்மா நின்னபடியே வந்து மருந்து ஊற்றிட்டு ஈஸியாக மருந்து அடிச்சுக்கலாம். அடாடா, செடிகளுக்கு தண்ணி பாய்ச்சதுக்கு சூப்பரான ஐடியாங்க இது. எவ்வளோ பிரமாதமாக வாய்க்கால போகிற தண்ணியை ஒரு மோட்ரு மாதிரி செட் பண்ணிவிட்டு எவ்வளோ சூப்பராக வந்து தண்ணி பாய்ச்சிட்டே வராங்கன்னு பாருங்கள். வேறு லெவலுங்க.